Hello guys, welcome to Getfree Information channel. நிறைய பெண்கள் மாணவிகள் படிப்பிற்காகவும் வேலைக்காகவும் சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கெல்லாம் வந்து தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட பாதுகாப்பு கருதியும் இரவு நேரங்களில் வேலை காரணமாக இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக பயணிக்கிற இல்லை வாகனம் கிடைக்காம தனியாக பயணிக்கிற ஒவ்வொரு பெண்களோட பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு பெண்கள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழே கொண்டு வந்திருக்கிற சூப்பரான ஒரு ஹெல்ப்லைன் திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விமன் சேஃப்டிக்காக போலீஸ் ஹெல்ப்லைன் வந்து உங்களுக்கு நம்பர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரங்களில் நீங்கள் பயணிக்கும் போது ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு தவறுதலாக இரவு 10 மணி முதல் காலை 6 மணி வரை தனியாக இருக்கும் எந்த பெண்ணும் வீட்டுக்கு செல்ல வாகனம் கிடைக்காம போயிருச்சு அப்படின்னாலும், இல்லை நீங்கள் இரவில் எந்த ஒரு சுச்சுவேஷனில் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, இந்த காவல்துறை ஹெல்ப்லைனை மறக்காமல் கால் பண்ணி பாருங்கள். 1091. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 7837018555. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 112. அதுக்கப்புறம் இருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா 04423452365, 04428447701. ஸோ இந்த ஹெல்ப் லைனை நீங்கள் மறக்காமல் உங்கள் மொபைலில் சேவ் பண்ணி வச்சு உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நீங்கள் எந்த ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருந்தாலும் சரி, தனியாக பயணிக்கும் போது வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்க இல்லை உங்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் கூட நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு காவல்துறை உங்களுக்கான ஒரு வாகனம் வந்து உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. பெண்கள் பாதுகாப்புக்கென புதிய திட்டம் ஒன்று தமிழ்நாடு காவல்துறை அறிமுகப்படுத்திருக்கு. ஸோ இந்த காவல் ரோந்து வாகனம் நீங்கள் இருக்கும் இடத்தை வந்து ட்ரேஸ் பண்ணி ஸோ அந்த இடத்த நீங்கள் ரீச் அவுட் பண்ணி நீங்கள் எங்கே போகணுமோ அங்கே உங்களை பத்திரமா கொண்டு செல்றதுக்கு நம்மளோட காவல்துறை வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு எம்டி மெசேஜோ இல்லை நீங்கள் மிஸ்ட் கால் ஏதாவது நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இருக்கிற இடத்த வந்து அவங்க ட்ரேஸ் பண்ணி உங்களோட இஷ்யூஸை அவங்க ரிசால்வ் பண்ணிடுவாங்க. எல்லா பெண்மணிகளுக்கும் இந்த மெசேஜை நீங்கள் மறக்காமல் அனுப்பி வைங்க. இது கண்டிப்பாக ஒருத்தருக்காவாச்சும் ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.